Shivarpanam ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குருகுலம் இருக்குது. அந்த குருகுலத்தில் நிறைய சீடர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் இருக்கிற ஒரு சீடருக்கு சந்தேகம் வருது. நாம் இவ்வளோ சாமி கும்பிட்றோம், பஜன் பண்ணுறோம், மந்திரங்கள் சொல்கிறோம், கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குறாரான்னு சொல்லிட்டு குரு கிட்ட அந்த சந்தேகத்தை கேட்குறாங்க. குரு ஒரு குட்டி கதை சொல்கிறாரு. என்னன்னா, நம்மளாட்ட வழிபாடு பண்ணுற ஒரு மனிதன் தெய்வத்துக்கிட்ட, கடவுளே நீ இருக்கிறியா, இருந்தீன்னா என் கூட பேசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒரு குயில் ஒன்று கூவுது. அந்த மனிதன் அந்த குயில் கூவுற சவுண்டை காதுலயே பொருட்படுத்தாம மறுபடியும் கொஞ்சம் சத்தி, கடவுளே நீ இருக்கிறீனா என் கூட பேசே அப்படின்னு சொல்கிறான். அப்போ வானத்தில் ஒரு இடியோசை பெருசாக கேட்குது. அவன் அந்த சவுண்டையும் காதில் பொருட்படுத்தாம, நீ என்கிட்ட பேசலினாலும் பரவாயில்ல, நீ இருக்கிறியாங்கிறதுக்கு ஒரு தரிசனத்தையாச்சும் எனக்கு காமி அப்படின்னு மறுபடியும் இறைவன்கிட்ட கேட்கும்போது, இறைவன் வந்து வானத்தில் சுடர் விட்டு பிரகாசிக்கிற ஒரு நட்சத்திரமா தோன்றாரு. அந்த நட்சத்திரத்தை அந்த மனிதன் பார்க்குறான். ஆனால் அவனுக்கு வந்து அது கடவுளுன்னு தோணலை. மறுபடியும் அவன் என்ன சொல்கிறான், அதை கவனிச்சுக்காம, நீ இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்த மாட்டையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மெல்ல கடவுள்கிட்ட கெஞ்சுறான். கடவுள் இதை பார்த்துட்டு மெதுவாக கீழே இறங்கி வந்து ஒரு பட்டாம்பூச்சியாக அவன் மேலே உட்கார்றாரு. அவனும் அந்த மேலே அந்த பட்டாம்பூச்சியை கையால் தட்டி விட்டுட்டு நடந்தபடியே அவன் சொல்கிறான், என்னென்ன கடவுள் இல்லை, இருந்திருந்துச்சுன்னா நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டதுக்கு என் கூட பேசியிருப்பாங்க, இல்லைன்னா நான் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் ஒரு அற்புதத்தைனாச்சும் நிகழ்த்தி இருப்பாங்க, எதுவும் நடக்கலை, அதனால கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிச்சு நடந்து போகிறான். இந்த கதையை கேட்ட சீடன் சொல்கிறான், எனக்கு புரிஞ்சிச்சு குருவே, கடவுள் தான் இருக்கிறத பலவிதமாக நமக்கு வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, நாம தான் அதை புரிஞ்சுக்கிறது இல்ல அப்படின்னு சொல்கிறான். இந்த கதையோட நீதி என்ன? கடவுள் எங்கும் நீக்கமற நிறந்து இருக்கிறாரு. மனிதர்களான நாம தான் அவரை உணர்வதில்லை, பார்க்கறதும் இல்லை. கடவுள் ஆனால் எப்போதும் நம்மளை பார்த்துக்கிட்டு நம்ம கூடவே தான் இருக்காரு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில எப்போதும் ஹாப்பியாக மனநிறைவாக இருப்பாங்க. சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.